Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து ஒரு நூற்றம்பது நாட்கள் இருக்குது. இந்த நூற்றம்பது நாட்களில் வந்து TNPSC Group four எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அதற்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக முடியும். அதற்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு ரிசர்ச்லேயே வந்து இருக்கிறீங்க. என்ன படிக்கணும், எது படிக்கணும், இதை படித்தா போதுமா, இதை மட்டும் படித்தா போதுமா, இதை படிக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து இருக்கிறீங்க. இப்போ உதாரணத்திற்கு சிலபஸில் தமிழ் வச்சுக்கோங்க. தமிழில் வந்து எல்லாருக்கும் என்ன டவுட் இருக்குது? புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? எல்லா யூடியூப் சேனல் கீழே கமெண்ட்லேயும் இது இருக்குது, புக் வைஸ் படிக்கணுமா சிலபஸ் வைஸ் படிக்கணுமா அப்படின்ட்டு கமெண்ட்டு எல்லா யூடியூப் சேனல்லையும் இருக்குது. நான் அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, நம்ம டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நியூ புக் படிப்போம், செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் படிப்போம், தேர்டு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து ரெண்டு டைம் ரிவிஷன் பண்ணுவோம், அடுத்தது வந்து ஃபுல் மாடல் வந்து தமிழுக்கு இருக்குமா. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸ் படிச்சிட்டீங்க, சிலபஸ் வைஸ் படிச்சிட்டீங்க, அதை ரிவிஷனும் பண்ணிட்டீங்க, திரும்ப மாடல் எக்ஸாம் எழுதிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் புக் வைஸ் படிக்காமல் சிலபஸ் வைஸ் மட்டும் படிச்சீங்கன்னா தமிழில் வந்து மார்க் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது சிலபஸ் வைஸே நான் பார்க்கல, புக் வைஸ் மட்டும்தான் படிச்சிருக்கனாலும் ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியாது, நைன்டி ஃபைவ் ப்ளஸ்லாம் எடுக்க முடியாது. புக் வைஸும் படிக்கணும், சிலபஸ் வைஸும் படித்தா மட்டும்தான் எடுக்க முடியுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ புக் வைஸ் படிங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் இது ஃபுல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் படிக்கணும். ஆனால் அட்டை டு அட்டெல்லாம் படிக்க வேண்டாம், சிலபஸில் உள்ளது படிக்கணும். சிலபஸில் உள்ளது மட்டும் படித்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் வந்து கூடுதலாக ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவேன். இப்போ அணிகள்லாம் சில இதில் கொடுக்கவே இல்லை சிலபஸில். ஆனால் அணிகள்லாம் எப்படி கேட்குறான், பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு கொடுத்துட்டு அணிகள் கேட்டிருந்தான், இந்த பாடல் எந்த அணின்னு கேட்டிருந்தான். அப்போ அணிகள் நம்ம வந்து நம்ம படிக்கணும். அந்த பொருந்தாதது பொருத்தமானது அப்படிங்கிறதுல வருது. அது வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் தான் உங்களுக்கு நான் இப்போவும் சொல்கிறேன். நீங்கள் தமிழில் எண்பத்தி அஞ்சு டு தொண்ணூறு கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக போட்டுடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கடுத்து வரக்கூடிய இடத்துல தான் கொஞ்சம் இது. அப்போது நான் உங்களுக்கு சொல்லிடுவேன், வேர் டு ஸ்டடி தமிழ் ஆறாம் வகுப்பு தமிழ் நியூ புக், இதை ஃபுல்லாக படி, இதில் பாக்ஸ் படிச்சுக்கோ, இதில் வந்து நூல்வெளி மட்டும் படிச்சுக்கோ, இதில் இதை மட்டும் படி அப்படின்னு சொல்லிடுவேன். அதை மட்டும் கரெக்டாக படித்தா போதுமானது. ஆல்ரெடி நான் தமிழ் எப்படி படிக்கணும்னா வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு தெரியாது. நான் வந்து இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் போயிட்டு நான் வந்து சொல்லிக் கொடுக்கவும் முடியாது, அதை புரிய வைக்கவும் முடியாது. என் யூடியூப் சேனல் யார் பார்க்குறாங்களோ, நான் சொல்கிறது யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் புரியுமே தவிர எல்லாருக்கும் புரியும் அப்படின்ட்டு கிடையாது. எனக்கு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும், என்னடா இது இவங்க இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்போ படிப்பாங்க.
ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. புக்கு வைஸ் படிக்கணுமா சிலபஸ் வைஸ் படிக்கணுமாட்டு. இதற்கு ஆன்சர் அன்றைக்கே சொல்லியாச்சு. புக்கை ஃபஸ்ட்டு படிங்க, நியூ புக் படிங்க, செகண்ட் ஓல்டு புக் படிங்க, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் படிங்க அப்படின்ட்டு சொல்லியாச்சு. ஆனால் திரும்பவும் அதே கொஸ்டின் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருக்கிறது. ஓகேவா? நம்மளோட பிளான், நம்மளோட டெஸ்ட் பேட்ச் பிளான், நம்மளோட பிளான் அப்படிங்கிறது நியூ புக் படிக்கிறோம், ஓல்டு புக் படிக்கிறோம், சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணுறோம், ஃபுல் மாடல் எழுதுகிறோம், தமிழ் முடிஞ்சு. ஓகே, இப்போ தமிழ் பிரச்சனை முடிஞ்சா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மேக்ஸு. மேக்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ லாஜிக்கல் ரீசனிங்லாம் எப்படி கேட்க, பத்து கொஸ்டின் கேட்டால் என்ன செய்ய அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. லாஜிக்கல் ரீசனிங் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்த்தா போதும்னு சொன்னாலும் நம்பாதீங்க. கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்த்தாலாம் அவ்வளோ மார்க்லாம் பத்து கொஸ்டின்லாம் அட்டன் பண்ண முடியாது. அதற்குன்னு அந்த கண்டென்ட்டெல்லாம் நல்லா படிக்கணும். ஓகேவா? இல்லை logical reasoning, visual reasoning, dice, puzzles இந்த மாதிரி இருக்கா. இதுக்குள்ளேயே நான் லாஜிக்கல் ரீசனிங்குள்ளேயே நிறைய டாபிக் வந்து இருக்கும். இந்த பிளட் ரிலேஷன் வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் தான் வரும். அடுத்து இந்த ஆல்ஃபபெட்டிக் கொடுத்துருப்பாங்களே, பிஏடி பேட், அப்போ சிஏடினா என்ன வரும், இந்த மாதிரி கொடுக்கறது. அப்படி இந்த எண்கள் வச்சு நாலு எட்டு பதினாறு அடுத்து என்ன வரும், இந்த மாதிரின்ட்டு நிறைய பேட்டர்ன் உண்டு. ஸோ ஒவ்வொரு பேட்டர்ன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் பார்த்தா தான் பத்து மார்க் மேலே எடுக்க முடியும். வெறும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் ஒரு நூறோ இரநூறையோ பார்த்துட்டு போனாலும் எடுக்க முடியாது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் வந்து இருபத்தி அஞ்சில் மூணு கேள்வி தான் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அப்போ இருபத்தஞ்சில் மூணு கேள்விங்கும் போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்த்தா போதும். எப்பவும் ஒரே இதுதான் கேட்பாங்க. இந்த ஆல்ஃபபெட்டிக் இருக்குல்ல, இப்போ பிஏடி அதில் ஏபிசிடிக்கு இதுக்கு ஒன் டூ த்ரீ இப்படின்னு இந்த ஃபார்மேட்டில் கேட்பாங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், இப்போ டூ எயிட் சிக்ஸ்டீன் இப்போ அடுத்த நம்பர் என்னன்ட்டு கேட்பாங்க. ரொம்ப அந்த ஸ்பாட்டில் சொல்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர இப்போ வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு பேட்சில் வந்து சொல்லி கொடுத்தது தான், யூடியூப்லேயே வந்து போடுறேன். அடுத்து இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், மேக்ஸுக்கு இப்போ நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு நூற்றி இருபது கணக்குகள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நூற்றி இருபது கணக்கு நீங்கள் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு டாப்பிக்கு ஒரு இருபது கணக்கு, ஒரு இருபது டாபிக் இருக்குன்னா எவ்வளவு, சரி பத்துனா இரநூறு, ஒரு நானூறு கணக்கு, நானூறு டு ஐநூறு கணக்கு தான் நான் பார்ப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கிறீங்க. நானூறு டு ஐநூறு கணக்கெலாம் பார்த்தாலும் மேக்ஸ்லலாம் இருபத்தி அஞ்சு கிட்டலாம் போட முடியாது. இப்போ டுவெண்ட்டி டூ ப்ளஸ்லாம் போடவே முடியாது. அது கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக கேட்டால் மட்டும்தான் இந்த நானூறு டு ஐநூறு கணக்குகள்ல இருந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், மற்றபடி பண்ண முடியாது. இந்த வாட்டி டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இருங்க. ஓகேவா? இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதையும் நான் சொல்லியிருந்தேங்க. இப்போது நீங்கள் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா forty five minutes to one ஹவர்க்குள்ளே எல்லாரும் முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த வாட்டி உள்ள சிலபஸில் தமிழ் அப்படி முடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். ஏன்னா எண்பத்தஞ்சு கொஸ்டின் இலக்கணம் இருக்குது. இலக்கணத்தில் எல்லாத்தையும் வாசிக்கணும். இப்போ பறவைகள் பறந்தது, பறந்தன, ஒரு ஓர், குறில், நெடில், சந்திப்பிழை, நிறுத்த குறியீடுகள், பேராகிராஃபை படித்து ஆன்சராக சொல்கிறது அப்படிங்கும்போது நமக்கு நிறைய ப்ராக்டிஸ் இங்கே பண்ணியிருக்கணும். அப்போ தமிழுக்கெல்லாம் வந்து இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து டைம் ஆக தான் வந்து செய்யும். ஓகேவா? அப்போ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். முன்னால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக முடிச்சிருவாங்க. ஜிஎஸ்க்கு நிறைய நேரம் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழை ஒன் ஹவர் முடிப்பதே கஷ்டம். ஒரு ஒன்னே கால் மணி நேரம் வரைக்கும் தமிழ் ஆகும். இப்போ ஒன்னே கால் மணி நேரம் தமிழ் ஆகுதுன்னா மேக்ஸை வந்து நம்ம முடிந்த அளவிற்கு சீக்கிரம் முடிக்கணும். ஓகேவா? மேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங்லாம் முன்னால் ஒரு மூணு கொஸ்டின் தான் லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும். அந்த மூணு கொஸ்டின் லாஜிக்கல் ரீசனிங்க்கு சில நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். இது என்னடா ஆன்சர் வரப்போகுது, எதை எதையோ சொல்கிறானுங்களே. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏபிசிடி எழுதணும், ஏபி சிடி இஎஃப் இப்படின்ட்டு ஜெட் வரைக்கும் எழுதிட்டு இப்போ ஒன் டூ த்ரீ நம்பர்லாம் போடணும். இதை போடுவதற்கே நமக்கு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிரும். புரியுதா? அப்போ இதை போடணும். இதை போட்டுட்டு ஒரு கணக்குக்கு தான் இதில் இருக்கும், இன்னொரு கணக்குக்கு வேறு ஏதாட்டும் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் ஐ நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நீங்கள் ஐநூறு கணக்கு மேக்ஸ் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். மேக்ஸை செய்வதற்கு ஒரு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். ஒரு ரெண்டாயிரம் கணக்கு கிட்ட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாயிரம் கணக்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணாதான் மேக்ஸ் எல்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிக்க முடியும். தமிழும் அப்படி தான். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழை ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சு முடிச்சு ப்ராக்டிஸ் பண்ணாதான் அங்கே போய் முடிக்க முடியும். ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஓகேவா? ஒரு மணி நேரம் டு ஒன்னே கால் மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே, இதெல்லாம் பற்றி நம்ம கடைசியில் பேசுவோம். நான் ஏன் இதை சொன்னேன்னா, நீங்கள் மேக்ஸை குறைவாக பார்க்க பார்க்க உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த இடத்துல போயிட்டு டைம் மேனேஜ்மெண்ட்டில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேக்ஸை நிறைய பார்க்கணும். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். நம்ம எங்கே போனோம்? நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. தமிழ் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன். Book, new book, old book, syllabus wise revision, full model. Maths வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் படிங்க. நான் இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்கோம்ல, நூற்றி இருபது கணக்கு பாருங்கள். நீங்கள் அந்த நூற்றி இருபது கணக்கு பார்க்கவே கஷ்டப்படுறீங்க. என்னத்த நூற்றி இருபது கணக்கு பார்த்துக்கிட்டு ஒரு இருபது கணக்கு இருக்காதான்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காதீங்க. நூற்றி இருபது கணக்கு பாருங்கள். ஒவ்வொரு டாப்பிக்கும் கொடுக்கறது கணக்கெல்லாம் பாருங்கள். நான் ஆயிரம் சம்முன்னு போட்டிருக்கேன், அது ரெண்டாயிரம் சம்மு கூட வரலாம். ஓகேவா? அதனால் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு வர முடியும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண கஷ்டப்பட்டீங்கன்னா கடைசியில் போயிட்டு எக்ஸாம் முடிஞ்சோன்னே டைம் மேனேஜ்மெண்ட் பத்தலைன்னு சொல்லக்கூடிய நிலைமை வரும். அதனால் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப முக்கியம். லாஜிக்கல் ரீசனிங்லாம் நான் சொல்லி தந்துருந்தேன், பிரச்சனை கிடையாது. பேட்ச்லையும் கொடுத்துருவேன், எங்கள் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். அதனால் அது பிரச்சனை இல்லை, அது முடிஞ்சு. இப்போ ஜிஎஸ் ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு நூறு பாடங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஜிஎஸ்ல. ஓகேவா? ஜிஎஸ்ல ஹண்ட்ரட் லெசன்.
இந்த ஹண்ட்ரட் லெசனும் ஃபஸ்ட்டு படிங்க. நான் அதுக்குள்ளே கொடுத்துருக்கேன், வேணா இந்த இதுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நைன்த்து பாலிட்டி மட்டும் ஆட் ஆகி இருக்காது, நைன்த்து பாலிட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு நூறு லெசனுக்கு மேலே வரும். இந்த நூறு லெசனும் படிச்சுட்டு அதற்கப்புறம் வேறு ஏதாட்டும் படிங்க. இந்த நூறு லெசனும் படிப்பதற்கு ஒரு பாடத்துக்கு ஒரு நாள் வச்சிங்கன்னா நூறு நாள் ஆகும். ஓகேவா? அப்போ பார்த்துக்கோங்க. நீ இவ்வளோ இருக்குது, எவன் என்னது தமிழுக்கு எ எல்லாம் கொடுத்து இருக்குது, படிக்கிறதுக்கு இருக்குது, அதை படிக்க மாட்டேங்கிங்க. மேக்ஸுக்கு நூற்றி இருபது சம்மு போட்டிருக்கு, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாலே நேரம் விறுவிறுன்னு ஓடிடும், அதை பார்க்க மாட்டேங்கிங்க. ஜிஎஸ்சில் நூறு பாடம் படிங்கன்னு சொல்லியாச்சு, வீடியோ கிளாஸஸ்லாம் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, தமிழுக்கு இருக்குது, அதையும் பார்க்க மாட்டேங்கிங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, புக் வைஸ் படிக்கவா சிலபஸ் வைஸ் படிக்கவான்ட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ மா பிப்ரவரி பத்துக்கிட்ட வந்துட்டா மார்ச் பத்து ஏப்ரல் பத்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஓஹோ இப்படி தான் படிக்கணும் போலன்ட்டு. அப்போ தெளிவு கிடைச்சி படிப்பதற்குள்ள எக்ஸாம் முடிஞ்சிடும். அதை வந்துட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ படிக்க வேண்டிய இருக்குங்க, படிங்க. ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் அகாடமியோட வேலை, இவங்க வேலை. இவங்க சொல்கிறது யாராட்டும் ஒரு ஆளை நம்புங்க. நான் சொல்கிறத நம்புங்க, இல்லைன்னா யாராவது ஒரு ஆள் சொல்கிறத நம்புங்க. யார் சொல்கிறதையும் நம்ப மாட்டேன், நானும் படிக்க மாட்டேன், நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன்னா பண்ணிக்கிட்டே இருங்க. அதற்கப்புறம் சக்ஸஸ் அப்படிங்கிறது அதுக்கு ஏற்றாப்புல தான் வரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியாவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் எப்படி ப்ரிப்பேர். சோசியல் மீடியா வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறது, அது டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக போடுகிறது. இந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒரு கருத்தை தெரிவிப்பாங்க. ஓகேவா? சொந்தக்காரங்களுக்கு கருத்தை தெரிவிக்குது, யாரும் என்னை கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, பிரச்சனை இல்லைன்னாலும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் ஒரு பிரச்சனை, நான் ஒரு சோகமாக இருக்கணும். நீங்கள் இந்த பாவங்கள் பரிதாபங்கள் சேனலில் பாவங்கள் பாவங்கள்னு போடுவாங்க. அதில் கூட ஒரு வீடியோ நிறைய இடத்துல போடுவாங்க. அதில் இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கும்னா பிரச்சனையே இருக்காது, ஆனால் நான் டிப்ரெஷனில் இருக்கேன் டிப்ரெஷனில் இருக்கேன்னு ஸ்டேட்டஸ் போட்டு போட்டே நம்ம டிப்ரெஷன் ஆயிரும். ஓகேவா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வைக்கிறது. சரி, இந்த இளவுலாம் வேண்டான்ட்டு இங்கிட்டு வந்தோம்னா யூடியூப் ஷார்ட்ஸு, யூடியூப் ஷார்ட்ஸு சூப்பராக நேரம் போகும். சஜக் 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 இப்படியே யூடியூப் ஷார்ட்ஸ் வந்து பார்க்குறது. இதெல்லாம் போக படிக்கலாம்னு நினச்சிங்கன்னா லைவ் வீடியோவாக உட்காந்து பார்க்குறது. ஓ சார் இந்த சார் நடத்துகிறாரா நல்லா இருக்க, ஒரு ரெண்டு மணி நேரம் லைவை பார்க்குறது. அடுத்து அந்த சார் நடத்துகிறாரா அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் பார்க்குறது, இந்த சார் நடத்துகிறாரா ரெண்டு மணி நேரம் பார்க்குறது. இப்படி யூடியூப் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்குது, யூடியூப் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தால் கடினம். நான் சொல்கிறேன், இந்த சோசியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஓகேவா டூ ஹவர்ஸ் வந்து மொபைல் பாருங்கள், போதுமான டைம். பார்க்கவே கூடாதுன்னு சொல்லல, ரெண்டு மணி நேரம் மொபைல் பாருங்கள், போதுமான டைம். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், எத்தனை மணி நேரம்னாலும் படிங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் படிக்கக்கூடிய நேரம் நாலு மணி நேரம் இருந்தாலும் சரி, ஆறு மணி நேரமாக இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோக்கஸாக படிங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டோ ஸ்டேட்டஸ் வச்சோம் எத்தனை பேர் பார்த்தாங்க, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போட்டோம் எத்தனை பேர் பார்த்தாங்க, ஏதாட்டும் மெசேஜ் வந்திருக்கா, ஃபோன் வந்திருக்கா, யார் கூடயாட்டும் ஃபோன் பேசலாமா, இந்த மாதிரி எண்ணோட்டத்திலே இருக்காதிங்க. யூடியூப்பில் போய் லைவ் பார்க்கலாமா, யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்கலாமா, யூடியூப் எடுக்கலாமா, ஃபோனை எடுக்கலாம்னு தோணால் கையை உடைக்கலான்னு நினைங்க. புரியுதா? படிக்கும்போது ஃபோனு கை போச்சுன்னா கையில் சப்புன்னு அடிங்க. அடித்து அடித்து பழகுனா தான் ஃபோனை எடுக்காமல் இருக்க முடியும். ஓகேவா? இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் கிடையாது, வாட்ஸ்அப் வந்து என்னைக்காவது தான் பார்ப்பேன், டெலகிராம் மட்டும்தான் இருக்குது, அதுவும் என்னைக்காவது தான் பார்ப்பேன், யூடியூப் மட்டும்தான். ஆனால் இந்த யூடியூப் ஷார்ட்ஸே என்னைய பாதி நேரத்தை சில நேரத்துக்கு எடுத்துரும். அதையெல்லாம் மீறி உக்காந்து எடுக்கிறது தான். இப்போ கூட பாருங்கள், நைட் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ நம்ம தான் அதில் இருந்து மீண்டு வருவதற்கான முயற்சியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணணும். நமக்காண்டி யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால சோசியல் மீடியாவை முடிந்த அளவிற்கு அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லா சோசியல் மீடியாவும் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்ல, நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னா வெற்றி உங்கள் கையில் வந்து இருக்கும். கையில் ஃபோன் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா வெற்றி யார் வந்து ஃபோன் பார்க்கலையோ அவங்க கைக்கு போயிருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எனக்கு நாலு மணி நேரம் தான் சார் படிக்க நேரம் இருக்குது, பிரச்சனை இல்லை. நாலு மணி நேரம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோக்கஸ் படிங்க. ஆறு மணி நேரம் தான் படிக்க முடியுது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோக்கஸ் படிங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபு பார்ட் டைமாக படிக்கிறவங்கனாலாம் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் படிக்க நேரம் இருக்காது. எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து படிங்க, அவ்வளோதான். அந்த நேரத்தில் ஐயையோ நம்ம நாலு மணி நேரம் தான் படிக்கிறோம், இவ்வளோ நேரம் நம்மளால் படிக்க முடியலையே படிக்க முடியலையே ஏன் படிக்க முடியல, எதுக்கு படிக்க முடியல, படிக்க முடியல முடியலன்னு நினச்சி அந்த நாலு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணுறது, இல்லை நாலு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீசன் ஸ்டடி. ஓகே, சீசன் ஸ்டடிங்கிறது என்னென்னா, இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் படிப்பாங்க. குரூப் ஃபோர் குரூப் ஃபோர்னு எல்லாரும் படிப்பாங்க, எல்லா யூடியூப் சேனல் ஓடும், பயங்கரமாக இருக்கும். அந்த நேரத்தில் படிப்பதை விட இப்பத்துலேருந்தே படிப்பது ஓகேவா. ஜனவரியில் எப்படியும் நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ பிப்ரவரியில் இருந்தாட்டும் நிறைய பேர் படித்தீங்கன்னா மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் சீசனுக்கு படிக்கிறீங்க, நோட்டிஃபிகேஷன் வருது, அந்த எக்ஸாம் வரைக்கும் படிக்கிறோம், ஓகே. அடுத்த group four notification exam, okay. அப்படியே படிச்சீங்கன்னா எந்த காலத்திலும் பாஸ் பண்ணவே முடியாது. ஒரு six to eight months one year அப்படின்ட்டு கண்டினியூஸாக படித்து ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஒரு குரூப் ஃபோர் எழுதுறீங்களா, அது கூட அப்படியே group two group two prelims எழுதுங்க. நீங்கள் மெயின்ஸ் படிங்க படிக்கல அது வேற கதை. அப்படியே ரெண்டு எக்ஸாம் தொடர்ச்சியாக எழுதுறீங்க, ஒரு குரூப் ஃபோரில் பாஸ், ஒரு டூ டூ ஏ ப்ரிலிம்ஸ் பாஸ்னால் கான்ஃபிடென்ட் அதிகமாயிரும். குரூப் ஃபோரில் ஃபெயில் ஆகிட்டோம், group two two A prelims pass பண்ணிட்டோம்னா மெயின்ஸுக்கு படிப்போம், திரும்ப குரூப் ஃபோருக்கு படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ கண்டினியூஸாக படிங்க, சீசனுக்கு படிக்காதீங்க. எல்லாரும் படிக்கிறாங்க நம்மளும் படிப்போம், யாருமே படிக்கலை நம்மளும் படிக்கக்கூடாதுன்ட்டு இருக்கக்கூடாது. ஓகே, சீசனுக்கு படிக்காமல் கண்டினியூஸாக படிங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படிம்பாங்க. எந்த சப்போர்ட்டும் இல்லைன்னா ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ண மாட்டேக்காங்க, அப்பா அம்மா சப்போர்ட் பண்ண மாட்டேக்காங்க, மாமியார் சப்போர்ட் பண்ண மாட்டேக்காங்க, நாத்தனார் சப்போர்ட் பண்ண மாட்டேக்காங்க, இப்படின்ட்டு நிறைய இருக்கும். ஓகேவா? இதில் வந்து என்ன முக்கியமாக நம்ம கவனிக்கணும்னா, யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கிறதுக்காண்டி தான் நம்ம டிஎன்பிஎஸ்சியை படிக்கிறோம். இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் இல்லாமல் தான் இருக்கும். ஒரு எக்கனாமிக்காக சப்போர்ட் இருக்காது, இல்லைன்னா இது ஒரு ஹியூமனாகவும் சப்போர்ட் இருக்காது. ஹியூமன்ட்டு இருந்தும் அது புருஷன்கிட்ட இருந்திருக்காது, அம்மா அப்பாட்ட இருந்திருக்காது, யாருக்கிட்டேருந்து ஒரு பெருசாக சப்போர்ட் இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூறு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இவங்ககிட்ட போய் சர்வே எடுங்க, நூறு ஹவுஸ் ஒய்ஃபில் தொண்ணூறு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் எங்கே படிக்க விட்றாங்க, நான் அவங்களுக்கு தெரியாமல் படிக்கிறேன், நான் கிடைக்கிற நேரத்தில் படிக்கிறேன், யார் பிள்ளைகள் கூட படிக்கக்கூடாதுங்கிறாங்க, எல்லாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி தான் படிக்கிறவங்க. ஓகேவா? அதனால இந்த நோ சப்போர்ட் அப்படிங்கிறது கான்செப்ட் எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாரையும் தெரியாதுல்ல, உங்களுக்கு உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு நினைப்பீங்க. தொண்ணூறு சதவீதம் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு சப்போர்ட் அப்படிங்கிறதே கிடையாது. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியுமா, நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க, ஒரு பிரச்சனை வருது, புருஷன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை வருதுன்னா ஃபஸ்ட்டு விடக்கூடியது வந்து படிப்பை தான். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி ஃபஸ்ட்டு விடக்கூடியது படிப்பை தான். ஆறு மாதம் படிக்க மாட்டாங்க, ஒரு வருஷம் படிக்க மாட்டாங்க, ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் அப்படிலாம் படிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி படிப்பாங்க. ஆனால் அந்த கேப் விட்டதற்கான காரணம் family issue, health issue. Health issue okay, என்னால் படிக்கவே முடியாத health issue okay. Family issue அப்படின்ட்டு வரக்கூடியதெல்லாம் நீங்கள் படிப்பை விடக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு படிப்பு மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையவே மாற்ற போகுதுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் சாதாரண ஒரு ஆள் விஏஓ அப்படின்னு போட்டால் நீங்கள் ஒரு பிராண்ட், ரெவென்யூ போட்டால் ஒரு பிராண்ட், ஓகேவா? டைப்பிஸ்ட்டு ஒரு பிராண்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஒரு பிராண்டு, எந்த வேலையும் குறைச்சல் கிடையாது, எல்லாமே பிராண்டு தான். கவர்மெண்ட் வேலையே ஒரு பிராண்டு தான். சும்மா போகிற ஒரு பையனை, ஏ எங்கே வேலை பார்க்குறேன், ஒரு பொண்ணு வேலை பார்க்க எங்கே வேலை பார்க்குறேன்னா நான் இந்த இதில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், ரெவன்யூவில் ஒர்க் பண்ணுறேன், விஏஓவாக இருக்கேன் அப்படின்னா ஓகே சார் வணக்கம் சார், மேடம் வணக்கம் மேடம் அப்படிம்பாங்க. இது ஒரு பிராண்ட், இது ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனை வரும்போதெல்லாம் நீங்கள் படிப்பை விட்டீங்கன்னா பிரச்சனை வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும். அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக படிக்க முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சப்போர்ட் இல்லாமல் தான் நம்ம படிக்க வந்திருக்கோம். பிரச்சனை வரும்போது ஃபஸ்ட்டு விடக்கூடியது படிப்பு கிடையாது, படிப்பு தான் நம்ம வாழ்க்கையை மாற்ற போகுதுங்கிறத ஞாபகம் வச்சுட்டு நல்லா வந்து படிங்க. ஓகே, ஓரளவுக்கு மோட்டிவேஷன் எல்லாம் படியாச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ், இது ரொம்ப முக்கியமான பாக்ஸ். உங்கள் கையில் புக் அப்படிங்கிறது இருக்கணும். ஸ்கூல் புக் இருப்பது பெஸ்ட். ஒரே ஒரு அகாடமி புக்கு வாங்கி வைப்பது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு கிடையாது. ஓகேவா? ஏன்னா அகாடமி புக்கு வந்து அவங்க தப்பு தப்பாக அடித்து வச்சுருக்காங்க. காட்டாறு அப்படிங்கிறது காட்டு கூட்டல் ஆறுன்னு போடுறாங்க, காடு ப்ளஸ் ஆறுன்னு தான் வரும். ஓகேவா? சீர் இளமை அப்படின்னா சீர்மை ப்ளஸ் இளமை தான். ஓகேவா? அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த புக்கை பற்றி அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போயிட்டு அங்கே போய்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் உள்ள டேட்டா தப்பாக இருந்துச்சுன்னா மார்க் போயிடும். ஸ்கூல் புக்கில் தப்பாக இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், ஸ்கூல் புக்கு டேட்டா தப்பு what ever it இஸ்னால் claim பண்ணி மார்க் வாங்கிடலாம். அகாடமிக் புக்கு தப்பாக இருக்கும்போது நம்ம மார்க் வாங்க முடியாது. அதே மாதிரி academic book hundred percentage cover பண்ணியிருக்காங்களான்னு கேட்டாலும் டவுட்டாக இருக்குது. அகாடமிக் புக்கு வாங்கி வச்சுக்கலாம், அதை ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். School book sixth to twelfth வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கு மஸ்ட்டு. நீங்கள் ஓல்டு புக்கெல்லாம் வாங்கலாம் கூட பரவாயில்ல, அது எதாவது பிடிஎஃப் பார்த்து படிச்சுக்கோங்க, whatever it is okay. New book கண்டிப்பாக மஸ்ட்டுங்கிறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அகாடமிக் புக்கெல்லாம் குறை சொல்லலை, அதை ரிவிஷன் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த புக்கை மட்டுமே படிப்பேன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் வேணால் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ உதாரணத்திற்கு நற்றிணையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நற்றிணையெல்லாம் சிலபஸில் கிடையாது, அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நற்றிணையில் பாக்ஸ் படிச்சுக்கோங்க, ஐங்குறு நூறு பாக்ஸ் படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க அந்த புக்கில் இல்லைன்னா உங்களுக்கு இது ஆகும். ஓகேவா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாததில் இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது பொருத்தமானதில் சுரதாலாம் கிடையாது. ஆனால் சுரதால எப்படி கேட்காங்க? பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டு சுரதாவோட நூல் கொடுத்துருவாங்க. முக்கியமான ஆட்களை தான் படிக்க சொல்கிறான், எல்லாத்தையும் படிக்கணும்னு கிடையாது. இப்போ புதுமை பித்தன், பால்வண்ணன், இந்த இவங்கெல்லாம் கேட்பாங்களான்னு தெரியுது. ஆனால் முக்கியமானது எட்டு தொகையில் அந்த முக்கியமான நூல் நூல்வெளி, பத்து பாட்டோடைய நூல் நூல்வெளி, இதெல்லாம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் நான் சொல்லிடுவேன், இது இது படிச்சுக்கோ, இதெல்லாம் கேட்க கிழவனும் கடலெல்லாம் கேட்க மாட்டான், அது முன்னாலேயே கேட்க மாட்டான், இப்போல்லாம் கேட்கவே மாட்டான். அப்படிங்கும்போது நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு அகாடமிக் புக்குங்கிறது நமக்கு செட் ஆகுது. அது ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? எந்த அகாடமிக் புக்கு வாங்கினாலும் வாங்கிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். அது ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்கு வச்சுக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியலாக வந்து உங்களுக்கு புக்கு மட்டுமே இருக்கணும். ஓகேவா? Test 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 போட்டுக்கிட்டே இருக்கும். கையை வலிக்க வலிக்க டெஸ்ட் போடணும். மேக்ஸ் ஒரு ரெண்டாயிரம் சம்ஸு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நான் நடத்துவேன். ஒரு நாற்பது கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நடத்துவேன். அப்போ இந்த டாபிக் வைஸாக போய்கிட்டு இருக்கு. அந்த டாபிக் வைஸ் முடிஞ்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்ட்டு ரெண்டாயிரம் கொஸ்டின் கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அங்கே போயிட்டு டக்கு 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 டக்குன்னு போட்டுடலாம். இரு எண்களின் பெருக்கல் பண்ணணும், டக்கு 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 டக்குன்னு போட்டு டைம் மேனேஜ்மெண்ட்டும் மிச்சமாகவும் உங்களுக்கு மார்க்கும் நிறைய வரும். தமிழும் அப்படி தான், ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தால் மார்க் நிறைய வந்து வரும். ஓகேவா? ஜிஎஸும் அப்படி தான். ஸோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். டெஸ்ட்டு முடித்த உடனே தூங்கிடக்கூடாது. ஓகேவா? டெஸ்ட்டு முடித்த உடனே என்ன பண்ணணும், ஒரு அனலைசிஸ். நூற்றி இரநூறுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இரநூறு எங்கே எழுத, ஓகே, இப்போ இரநூறு கொஸ்டினுக்கு நீங்கள் ஒரு நூற்றி எழுபதுன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் முப்பது கொஸ்டின் ஏன் தப்பு அப்படின்ட்டு யோசிக்கணும். அதை வந்து அனலைசிஸ் பண்ணி பார்க்கணும்.
அனலைசிஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய டைம் சொல்லிட்டேன், இதை வந்து மூணாக வந்து பிரிச்சுக்கணும். இந்த நூற்றி எழுபதை கெஸ்ஸில் எத்தனை கொஸ்டின் கரெக்டு, நான் சும்மா பி இருக்குன்னு போட்டேன், அது கரெக்ட் ஆகிட்டுன்னா அந்த கொஸ்டின்லாம் இதுலேருந்து கழிச்சுக்கணும். நீங்கள் நூற்றி எழுபதுன்னு வச்சுக்கோங்க, ஆனால் அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன, கெஸ்ஸில் பி போட்டுட்டேன், ஆனால் அதை போய் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்த ராங் கொஸ்டின், இப்போ முப்பது கொஸ்டின் ராங் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த முப்பது கொஸ்டின் வந்து என்னெல்லாம் ராங் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோதாங்க. ஓகேவா? ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாமல் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ்ன்னு படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஒரு பேட்சில் சேர்ந்து ஒரு அகாடமியில் சேர்ந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. படிக்காமலே உட்காந்துக்கிட்டே இருக்காதிங்க. செகண்டு வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டு மணி நேரம் சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எட்டு மணி நேரம் புக்கை பார்த்தா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை உல்டாவாக பண்ண ஆரம்பி எப்போ பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு மிக மிக குறைகிறதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சீசனுக்கு படிக்கிறாம தொடர்ச்சியாக வந்து படிங்க. ஓகேவா? சீசனுக்குன்னா குரூப் ஒர்க்குலேருந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்காமல் இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. படிக்கிறது விடுறது படிக்கிறது விடுறது அப்படின்ட்டு இல்லாமல் கண்டினியூஸாக வந்து படிங்க. சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கிறாதீங்க. உங்களுக்கான சப்போர்ட் யூடியூப் தான். இவங்களை வச்சு படிங்க, எங்கே பாருங்கள். ஓகேவா? எந்த வித பிரச்சனைக்காண்டியும் படிப்பை விட்டுறாதீங்க. ஃபைனலாக வந்து புக்கு வாங்கிக்கோங்க, டெஸ்ட்டு போடுங்க, அனலைசிஸ் பண்ணுங்கள். சக்ஸஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கையில் வந்து கிடக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.